காப்பியனை ஈன்றவளே, காப்பியங்கள் கண்டவளே, கலை வளர்த்த தமிழகத்தின் தலைநிலத்தில் ஆள்பவளே, தாய்ப்புலமையால் புவியில் தனிப்பெருமை கொண்டவளே, தமிழரோடு புலம் பெயர்ந்து தரணி எங்கும் வாழ்பவளே. நிலை பெற நீ வாழியவே, நிலை பெற நீ வாழியவே. எங்கள் எழில் மலேசியத்தில் சிங்கைதனில் ஈழ மண்ணில் இலக்கியமாய் வழக்கியலாய் இனக்காவல் தருபவளே, பொங்கி வளர் அறிவியலின் புத்தாக்கம் அத்தனைக்கும் பொருந்தி இன்று மின்னுலகில் புரட்சி வலம் வருபவளே. செவ்வியலின் இலக்கியங்கள் செழித்திருந்த பொற்காலம் சேர்த்து வைத்த செய்யுள் வளத்தில் செம்மாந்த பழையவளே, அவ்வியலில் வேரூன்றி அறிவுயர்ந்த தற்காலம் அழகழகாய் உரைநடையும் ஆளுகின்ற புதியவளே. குலங்கடந்து நெறி கடந்து நிலவரம்பின் தடை கடந்து கோமகளாய் தமிழர் மனம் கொலுவிருக்கும் தமிழணங்கே, நிலவினுக்கே பெயர்ந்தாலும் நினதாட்சி தொடரும் அம்மா. நிலவினுக்கே பெயர்ந்தாலும் நினதாட்சி தொடரும் அம்மா. நிறைகுறையாச்சம் மொழியே நிலை பெற நீ வாழியவே, நிலை பெற நீ வாழியவே.
காப்பியனை தமிழுலகம் ஆள வைத்தாய், இங்கு காலமெல்லாம் வள்ளுவனை வாழ வைத்தாய். காப்பியத்துக்கோர் இளங்கோ கண்டெடுத்தாய், அந்த கான்முளையில் நானும் வந்தேன் கை கொடுத்தாய், அமுதான தமிழே நீ வாழி. iyal பதிப்பகத்தின் தொடர் முயற்சியில் நடைபெற்று கொண்டிருக்கும் venpalagai இளம் படைப்பாளர்கள் ஓர் அறிமுகம் எனும் நிகழ்ச்சியின் வழி உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேரலையில் நம்மோடு இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் ஆதித்தனின் அன்பான வணக்கம். சிலாங்கூர், கோலாலம்பூர், புத்ராஜெயா ஆகிய மாநிலங்களில் பொது முடக்கம் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் பொருளாதார அடிப்படையில் வேலைக்கு செல்பவர்கள் பயணப்படுவதும் சிலர் வீட்டிலிருந்தபடியே வேலையை இயங்கலையின் வழி தொடர்வதும் நாம் அறிந்ததே. ஆனால் இளம் படைப்பாளர்கள், கல்லூரி பல்கலைக்கழக மாணவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற வினா பலருக்கும் எழுந்திருக்கும். இளைஞர்களாகிய நாங்களும் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல என்று மார்தட்டி சொல்லும் வண்ணம் இயங்கலையின் வழி சிறுகதை, கவிதை, நாவல் போன்ற இலக்கிய துறையில் தங்களை மேம்படுத்திக் கொள்ள இந்த பொன்னான நேரத்தை பயன்படுத்தியிருக்கின்றனர் என்று தான் சொல்ல வேண்டும். தற்போதைய சூழலில் மூத்த எழுத்தாளர்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் இளைஞர்களிடையே போட்டித்தன்மை அதிகரித்திருக்கிறது. அந்த போட்டியில் யார் தங்களுக்கு தாங்களே உரமிட்டுக் கொள்கிறார்களோ, யார் தங்களுக்கு தங்களை தாங்களே பட்டை தீட்டிக் கொள்கிறார்களோ, யார் தூரிகையின் முனையை அவ்வப்போது தீட்டி கூர்பார்த்துக் கொள்கிறார்களோ அவர்களே முன்னேறி அடுத்த பயணத்திற்கு தயாராக போகிறவர்களாக இருக்கின்றனர். இவர்களே வானத்தில் முளைக்கும் வெள்ளியாய் மின்ன போகிறவர்கள். அதன் அடிப்படையிலேயே அண்மையில் எழுத்தாளர் நாவலாசிரியர் கே பாலமுருகன் அவர்கள் வழிநடத்தலில் நடைபெற்ற venpalagai எனும் சிறுகதை பயிற்சி பட்டறையில் நம்மோடு பல இளம் படைப்பாளர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். பங்கெடுத்தால் மட்டும் போதுமா? எழுத வேண்டும் அல்லவா? அதற்காக அவரவர் சிந்தனையில் எழும் கருவின் அடிப்படையில் ஒரு சிறுகதையை எழுத வேண்டும். அந்த சிறுகதையை பயிற்சி பட்டறையில் நம்மோடு பல அவரவர் சிந்தனையில் அவரவர் சிந்தனையில் பலர் பலர் கருத்தின் அடிப்படையில் ஒரு சிறுகதையை எழுத வேண்டும். அந்த சிறுகதையை பெற்றெடுக்கும் படைப்பாளர்களை அறிமுகம் செய்து வைக்கும் ஒரு தளம் வேண்டும் அல்லவா? தற்போது இருக்கும் போட்டி உலகில் அறிமுகமின்றி ஒளிரவும் முடியாது. அப்படி ஒளிர செய்ய பல நிகழ்ச்சிகள் தொலைக்காட்சியில் ஒளியேறி கொண்டும் இருக்கின்றன. உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததே. நாள்தோறும் புது புது சண்டையும் புது புது போட்டியுமாக இருக்கும் வீட்டில் கொஞ்சம் வெளியே வந்து நம்மோடு இணைந்திருக்கும் பார்வையாளர்கள் உங்களுக்கும் படைப்பாளர்களை நாங்கள் அறிமுகம் செய்து வைக்கின்றோம்.
நிகழ்ச்சியின் முடிவுக்கு பிறகு கே பாலமுருகன் அவர்கள் தங்களுடைய கருத்தை வந்து நம்மோடு பகிர்ந்திருந்தார்கள். அதாவது என்ன என்றால், அவர் கூறுகையில், சிறுகதை என்பது என்ன என பேசிக் கொண்டிருக்கும் இத்தருணத்தில் உலக இலக்கிய நீரோட்டத்தில் சிறுகதைக்கான வரையறைக்குள் எல்லைகள் எல்லாம் உடைந்து புதிய பரிணாம பாய்ச்சலுக்கு இவ்விலக்கிய வடிவம் உருமாறியும் போய்கொண்டிருக்கும். ஆனால் நாம் தொடக்கத்தில் இருக்கிறோம் அல்லது எந்த மாதிரியான ஒரு குழுவை இலக்கியத்தில் பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறோம் என்கிற கட்டமைப்பும் தெளிவுற வகுத்து கொண்டால் வெண்பலகையின் திட்டங்களும் புரிய வரும். அப்படிதான் பயிற்சிக்காக நாங்கள் ஒரு கருவை அளித்து அவற்றுள் நோக்கு நிலைகளில் எம்மாதிரியான புதுமைகளை ஒரு எழுத்தாளன் கொண்டு வர முடியும் என்று கொடுத்திருந்தோம். ஆனால் சிறுகதை எழுதும் போது கதை கருவை உங்கள் விருப்பத்திற்கு விட்டதற்கான காரணம், சிறுகதைக்கு கதை கருவையும் சேர்த்து கொடுப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. சொல்ல போனால் சிறுகதை என்பது ஓட்டப்பந்தய போட்டியும் கிடையாது. ஒன்று, இரண்டு, மூன்று என வரிசைப்படுத்தி பார்ப்பதற்கான வரையறைகளை தாண்டியதுதான் சிறுகதையும் இலக்கியமும் என்று நாவலாசிரியர் ஆஹ் தன்னுடைய கருத்தை வந்து நாவலாசிரியர் கே பாலமுருகன் அவர்கள் நம்முடைய நிகழ்ச்சிக்கு பிறகு, நேற்றைய நிகழ்ச்சிக்கு பிறகு அவருடைய அந்த கருத்தை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருந்தார். சரி, இந்த iyal